வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா ரூஃபிங் ஷீட்டுங்க. ஸோ என்னென்ன டைப் ஆஃப் roofing sheet இருக்குது, ஸோ என்னென்ன வெரைட்டி நம்ம யூஸ் பண்ணுறோம், எந்த டைப் ஆஃப் ரூஃபிங் ஷீட்டை நம்ம சூஸ் பண்ணணும், அதனுடைய ப்ரைஸ் ரேட் என்ன, ஸோ டோட்டல் கான்ட்ராக்ட் விட்டால் எவ்வளவு, லேபர் ரேட் எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போங்க. ஃபஸ்ட்டு வந்து டைப்ஸ் ஆஃப் ரூஃபிங் ஷீட்டுங்க. ஸோ ரூஃபிங் ஷீட்டில் நமக்கு ஒரு 17-18 வெரைட்டி இருக்குங்க ப்ராக்டிஸில். ஸோ மேக்ஸிமம் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 தான் நம்ம வந்து அதிகமாக ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுறது. அதுலேயும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த GI sheet அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கேல்வனைஸ்டு அயன் ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேல்வனைஸ்டு அயன் ஷீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டீல் கோட்டட் ஜிங்க்குங்க. அதாவது ஜிங்க்கு வந்து ஹையாகவும் அலுமினியம் கண்டென்ட் கம்மியாகவும் இருக்கிற ஒரு ஷீட்டுங்க. அடுத்து வந்து கேல்வால்யூம் ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க. கேல்வால்யூம் ஷீட் பார்த்தீங்கன்னா அலுமினியம் கண்டென்ட் கோட்டட் வந்து ஹையாகவும் ஜிங்க் கண்டென்ட் கம்மியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் சிலிக்கான் கோட்டிங்கும் பண்ணியிருப்பாங்க. இது என்ன அலுமினியம் ஜிங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த காம்பவுண்டை வச்சு தான் இந்த ஸ்டீல் ரூஃபிங் ஷீட்டை வந்து மேக் பண்ணுறாங்க, கோட்டட் பண்ணி. இதில் அலுமினியமுடைய ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குங்க. ஸோ ஜிங்கோடைய ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரோசின் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஷீட்டு. அலுமினியம் ஷீட்டுனா பியூர்லி அலுமினியமை வச்சு மேக் பண்ணதாங்க. ஜிங்க் கோட்டிங்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அலுமினியம் நமக்கு வரும்போது பியூர் அலுமினியமாக வரும்போது இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் ஜிங்க் கோட்டு பண்ணுறங்காட்டி இது ஒரு கரோசன் ரெசிஸ்டண்ட்டாகவும் இருக்குங்க. ஸோ இது இந்த மூணு தான் மேஜராக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. இதுலேயே கலர்டு ஷீட்ஸும் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த polycarbonate ஷீட்டுங்கிறது தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து fibre reinforced plastic roof sheet use பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அன்பிளாஸ்டிசைஸ்டு பாலிவினைல் குளோரைட் ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க, UPVC அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூர் சைடில் அதிகமாக இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து plastic roof sheet, bitumen roof sheet, இந்த மாதிரி நமக்கு வெரைட்டிஸ் போயிட்டே இருக்குங்க. சரி, அடுத்தது வந்து இந்த ரூஃப் ஷீட்டை சூஸ் பண்ணும்போது நாம என்ன கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திக்னஸ். திக்னஸ் ரெண்டு விதத்துல சொல்லலாம். ஒன்று வந்து சைஸ் டிபெண்ட்ல சொல்லலாம், இன்னொன்று வந்து GSM டிபெண்ட்ல சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சைஸ் டிபெண்ட்ல சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திக்னஸ் வந்து 0.45 mm இருக்குது, 0.47 mm இருக்குது, அதுக்கப்புறம் 0.50 mm இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன டைப் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கு எடுக்கிறீங்க? நாம ஒரு ரெசிடென்ஷியல் வீட்டுக்கு எடுக்கிறோமா, இல்லை ஒரு கமர்ஷியல் ஒரு செட்டு போடுறோம், இல்லை ஒரு கடை வைக்கிறோம், ஒரு லேத்து போடுறோம், இந்த மாதிரி நம்ம பண்ணுறோமா அப்படிங்கிறத பொறுத்துங்க. ஒரு ரெசிடென்ஷியல் அப்படின்னா நமக்கு திக்னஸ் மினிமமாக இருந்தால் போதுமானது 0.45. இதே நமக்கு வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு போறீங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக திக்னஸ் அதிகமாக போங்க, 0.5 mm திக்னஸ்க்கு போங்க. அடுத்து வந்து GSM basis. So GSM அப்படின்னா அதுவும் திக்னஸ் பேசஸ்ல தான் சொல்லுவாங்க. இது கூட நமக்கு வெயிட்டும் கன்சிடர் ஆயிரும். ஸோ திக்னஸ் அதிகமாக இருந்ததுன்னா அதிக GSM இருக்கும், கம்மியாக தான் கம்மி GSM. நமக்கு 70 GSM, 150 GSM இந்த மாதிரி வெரைட்டில நமக்கு ஷீட்டு கிடைக்குதுங்க. நீங்க வந்து இப்போ ஒரு ஷெட்டு போடுறோம் அப்படின்னோம்னா மேலே ரூஃபிங்க்கு போடுறது வந்து அதிகப்படியாக இருக்கிற GSM போடுங்க. அதாவது 0.5 mm திக்னஸ்ல போடுறீங்கன்னா அது கண்டிப்பாக 150 GSMல இருக்குதாங்கிற செக் பண்ணிக்கோங்க. ஸோ 150 GSMல நீங்கள் போட்டீங்கன்னா, ஏன்னா ஒரு ஷீட்டுங்கிறது நமக்கு வந்து 30 to 40 years கண்டிப்பாக அது லைஃப் லாங் டியூரபிளாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி போட்டீங்கன்னா, ஸோ 150ன்னு போடும்போது அது ஹீட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும், ஹீட்டை அப்சர்வ் பண்ணாதுங்க. அதுக்கப்புறம் ஜிங்க் கோட்டிங்காக இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும், அது வந்து கரோசின் ரெசிஸ்டண்ட்டாகவும் நமக்கு ஆக்ட் ஆகும். ஸோ இதே வந்து சைடு கிளாடிங் சுற்றி ஷெட்டுங்கும் போது ரூஃபிங்க்கு 150 GSM, சைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 70 GSM போட்டிங்கன்னா போதுமானதுங்க. அடுத்தது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து அந்த ஷீட்ல கண்டிப்பாக அலுமினியம் ஜிங்க் கோட்டிங் இருக்கிறதாங்கிறதையும் நீங்க இன்ஷூர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷீட்டில் வந்து நமக்கு கொஞ்சம் ப்ரொஜெக்டா இருக்கிறது வந்து கிரஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், டவுன்வர்டா இருக்கிறது வந்து நம்ம பிச்சு அல்லது வந்து வேலி அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ இந்த கிரஸ்ட் அப்படிங்கிற லேயர்ல வந்து நமக்கு டெப்த் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த சேனல் கூட கனெக்ட் பண்ணும்போது அப்போ வந்து நீங்க புல்லட் ஸ்க்ரூ யூஸ் பண்றது வந்து 2 to 2.5 inches bullet screw use பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் அந்த பிச் அல்லது வேலிங்கிற இடத்துல நாம யூஸ் பண்ற புல்லட் ஸ்க்ரூ வந்து 1 இன்ச் இருந்தால் போதுமான. ஏன்னா சைடு கிளாடிங்க்கு எல்லாமே அதில் வச்சு தான் அடிப்பாங்க. ஸோ அது இருந்தாவே நமக்கு போதுமானதுங்க. அடுத்தது வந்து ரேட்டு. ஸோ ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ மெட்டீரியலாக எடுத்து கொடுத்து நீங்கள் லேபருக்கு பண்ணுறீங்க அப்படின்னம்னா இப்போ ப்ராக்டிஸில் போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு 35 to 40 ரூபா மேசன் ஒர்க்கை சேர்த்தாம பண்ணி கொடுக்குறதுங்க. இந்த ஷீட்டை வந்து லே பண்ணி கொடுக்குறவங்க வாங்கிட்டு இருக்கிற சார்ஜஸ்ங்க. இதே டோட்டல் கான்ட்ராக்ட் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தோம்னா 150 160 அந்த ரேஞ்சஸ்ல வந்து ரூஃபிங் ஷீட்டை போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இதே நீங்க பொருளை எடுத்து கொடுத்து லேபருக்கு பண்ற மாதிரி இருந்தா கண்டிப்பா நமக்கு ஒரு 20 ரூபா அந்த ஸ்கொயர் ஃபீட்ல மிச்சமாகும். அதாவது அவங்க டோட்டலா 160 ரூபாய்க்கு வாங்குறாங்க இல்லைங்க, நாம பண்ற மாதிரி இருந்தா 130 to 140க்குள்ளேயே முடிக்க முடியுங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.